அன்பான துலாம் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கான மாதம் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. தை மாதம் 2026 உங்களுக்கு சமநிலை, உறவுகள் மற்றும் பொருளாதார தெளிவு தரும் காலமாக அமைகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக செயல்படுவதால் வாழ்க்கையில் இனிமை அதிகரிக்கும். இந்த மாத பலன்களை துறை வாரியாக சுருக்கமாக பார்ப்போம். தொழில் மற்றும் வேலை. இந்த மாதம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சட்டம், ஆலோசனை, கலை, வடிவமைப்பு, மனிதவள துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. மேல் அதிகாரிகளுடன் நல்ல புரிதல் உருவாகும். முடிவெடுக்கும் போது தயக்கம் வேண்டாம். வியாபாரம். வியாபாரத்தில் கூட்டாண்மை மூலம் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வார்கள். ஆடம்பர பொருட்கள், அழகு, பேஷன் சார்ந்த தொழில்கள் நல்ல வளர்ச்சி தரும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு கவனம் மற்றும் சமநிலை அதிகரிக்கும். சட்டம், கலை, மேலாண்மை, ஊடகம் படிப்புகளில் முன்னேற்றம் காணப்படும். போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நேர்மறை முடிவு கிடைக்கும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமண வாழ்க்கையில் ஒற்றுமை மற்றும் புரிதல் அதிகரிக்கும். திருமண முயற்சிக்கு சாதகமான காலம் ஏற்படும். ஆரோக்கியம். சருமம், சிறுநீரகங்கள், சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. அதிக இனிப்பு உணவுகளை தவிர்க்கவும். நடைபயிற்சி, யோகா நல்ல பலன் தரும். சிவ பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அல்லது வெங்கடேச பெருமாள் வழிபாடு செய்யவும். வெள்ளிக்கிழமை வெள்ளை இனிப்புகள், வெள்ளை துணி தானம் செய்யலாம். தினமும் காலை ஓம் ஸ்ரீ சுக்கிராய நம என்ற மந்திரத்தை 11 அல்லது 16 முறை ஜபிக்கவும். உறவுகள் மேம்பட தம்பதிகளுக்கு அல்லது ஏழை பெண்களுக்கு உதவி செய்யலாம். மாதத்தின் மொத்த பலன். தை மாதம் 2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவு இனிமை, பொருளாதார வளர்ச்சி, மன அமைதி என மூன்றையும் தரும் ஒரு இனிய மாதமாக இருக்கும்.